சூப்பராட்டு வெந்தயக்கீரை போட்டு சப்பாத்தி பண்ணியிருக்காங்க. மசாலாலாம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. தேவைன்னா சட்னி எதுவும் தாளிச்சிக்கோங்க. நான் சட்னி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட் சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்க. வெந்தயக்கீரை வச்சு சப்பாத்தி பண்ண போகிறாங்க. மசாலாலாம் போட்டு வெந்தயக்கீரை வச்சு சப்பாத்தி பண்ணோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நார்த் இந்தியன் சைட்லலாம் இந்த மாதிரி தான் சப்பாத்தி பண்ணுவாங்க. மகாராஷ்டிராலையும் இந்த மாதிரி தான் சப்பாத்தி பண்ணுவாங்க. மசாலா போட்டு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. தேவைன்னா நம்ம துவையல் அரைச்சிக்கிடலாம், சட்னி தாளிச்சிக்கிடலாம். அது இல்லைன்னா தயிர் முக்கி சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே நம்ம சாப்பிடலாம். வெறும் சப்பாத்தியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரை சீசன் டயத்தில் நம்ம வெந்தயக்கீரை போட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டே தெரியாது உங்களுக்கு. வெந்தயக்கீரை கசக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க, கசப்பே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு வெந்தயக்கீரை வாங்கியிருக்காங்க. ஆறு ஆறு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி இப்போ சாப்பிட்டாங்கன்னா ஒரு கட்டு ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. பொடி இலையாக இருந்ததுன்னா அப்படியே போடணுங்க. பெரிய பெரிய இலையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி போடணும். இது நான் பொடி இலையாக தான் இருக்குது, அதனால் நான் அப்படியே போட்டு பண்ண போகிறேன். காம்பு இருக்கக்கூடாதுங்க, இலையை மட்டும் நம்ம ஆஞ்சி விடணும். நான் காம்பு போட்டு நம்ம பண்ணோம்னாக்கா தேய்க்கும் போது உங்களுக்கு விரிசல் விழும். அதனால் காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கணுங்க. இப்படி ஆஞ்சி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்தாச்சு. சின்ன சின்ன குச்சிகள் இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வெங்காயம் ரெண்டு வெங்காயங்க, பூண்டு ஒரு பூண்டு, மிளகாய் ரெண்டு மிளகாய். காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன், அதனால் ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சாக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணியாச்சுங்க. குறை குறைன்னு அரைச்சிக்கணுங்க, தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுல் கோதுமை மாவு, நாலு ஸ்பூன் கடலை மாவுங்க. அதை ஆட் பண்ணி இந்த மசாலாவை நம்ம திரித்து வச்சுருக்க மசாலாவையும் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமல்லித்தூள் அரை ஸ்பூன், ஓமம் அரை டீஸ்பூனுங்க. ஓமத்தை வந்து கை கொண்டு கசக்கி போட்டுங்க, ரொம்ப வாசனை வந்து தூக்கலாக இருக்கும். ஜீரகம் அரை ஸ்பூனுங்க. ரொம்ப தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி போடணுங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணாதீங்க, ரெண்டு பீஸாக மூணு பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துருங்க.
நார்த் இந்தியன்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மும்பையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாமி உண்டு. அந்த மாமிலாம் அந்த சப்பாத்தி அடிக்கடி போடுவாங்க, எனக்கு தருவாங்க. நான் சாப்பிட்ருக்கேன். நான் நான் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பெரிய கீரையாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கீரை வந்து மாவோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சல்லடை அந்த மாதிரி சல்லடையில் தண்ணி வடிய வச்சு நம்ம எடுத்துக்கிடணும். கழுவி இந்த மாதிரி சல்லடையில் வைங்க, தண்ணி நல்லா வடிஞ்சிரும். இதை மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு, தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஊற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு. நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பரு உருண்டையாக எடுத்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக எடுக்காதீங்க. சப்பாத்தி மாவோட நம்ம கொஞ்சம் பருசாக எடுக்கணுங்க. கொஞ்சம் திண்ணமாக தான் நம்ம தேய்க்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பருசாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை உருட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பெரட்டி தேய்க்கிறதுக்கு பெரட்டுறதுக்கு கொஞ்சம் மாவு அதிகமாகவே போடுங்க, அப்போ தான் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. சமோசா மாதிரி மடக்கணுன்னாலும் மடக்கிக்கோங்க, அது இல்லாட்டி ரவுண்டாக போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. நான் ஒன்று சமோசா மாதிரி போட்டு காட்டுறேன். சமோசா மாதிரி போட்டோம்னா நடுசில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம மடித்தோம்னா சூப்பராக கிடைக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி வந்து. தேய்க்கும் போது சைஸ் தான் கொஞ்சம் கோணலாக போகும்போது தவிர டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொங்கி வரும், அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. சமோசா மாதிரி மடக்கி ஒன்று தேய்ச்சாச்சு. நான் ரவுண்ட் சைஸில் ஒன்று தேய்ச்சி காட்டுறேன், மடக்காமல்.
மாவில் பெரட்டி பெரட்டி தேய்ங்க, அப்படின்னா ஒட்டாமல் நல்லா கிடைக்குங்க. இதையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு தோசை தவாவில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். தோசை தவாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது புது தவா, நான் மும்பையிலேருந்து வாங்கின தவாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் யூஸே பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். என்கிட்ட மூணு நாலு தவா இருந்துச்சு, அதனால் நான் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ தான் எடுத்திருக்கேன் நான். இது கைப்பிடி இருக்கிறதுனால நமக்கு போடுறதுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கலே தெரியுது உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான வெந்தயக்கீரை சப்பாத்தி போட்டாச்சுங்க. அடுத்தது இன்னொன்று போட்டு காட்டுறேன். எண்ணெய் போடாமல் நீங்கள் ட்ரையாகவும் போடலாம், எண்ணெய் ஊற்றியும் போடலாம். இதுவும் வேக வச்சு எடுத்தாச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு சட்னி வச்சுருக்காங்க. மல்லித்தழை, பொட்டுக்கடலை, தேங்காய், பூண்டு, உப்பு எல்லாம் போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கனால காடாக இருக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சுருட்டி டிஃபன் பாக்ஸில் ஸ்கூலுக்கு இப்படி குழந்தைகளுக்கு லஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சாப்பிட்டு வரும். வெந்தயக்கீரை வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.